30 முறை ஆபரேஷன் சிந்தூர் போற நான் தான் நிப்பாட்டினேன், நான் தான் நிப்பாட்ட சொன்னேன்னு சொல்லி 30 தடவை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கு பிறகும் நம்முடைய மோடி அவர்கள் வாயே திறக்கலை. நம்மளுடைய பார்லிமெண்ட்ல நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா 100 ரூபா பொருளை 25 ரூபா சேர்த்து அந்த நாட்டு மக்களுக்கு விற்கும் போது இன்னும் அதிகமாகத்தான் வரியோடு சேர்த்து வரும்போது நம்ம இந்திய பொருட்களை கூடுதல் பணம் கொடுத்து இந்திய பொருட்களை பாகிஸ்தான் வாங்கி அவங்க கடைகள்ல வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானும் அமெரிக்காவும் சேர்ந்து நாங்க பெட்ரோல் எடுத்து நாங்க கச்சா எண்ணெய் எடுத்து நாங்க மற்ற நாடுகளுக்கு விற்க போறோம், எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் நல் உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க. இப்ப காஷ்மீர்ல வந்து லித்தியம் கண்டுபிடிக்கும் போது இது லித்தியம் தானா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய கருவி கூட பாகிஸ்தான்ல இல்லைன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மீடியாவையும் ஓப்பனா சொல்லுச்சு. இந்தியாவின் சாபக்கேடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த காங்கிரஸ் கட்சி தான். பாராளுமன்றத்துல வந்து மோடி அவர்கள் பயங்கரமா பேசி விட்டாரு.
கிட்டத்தட்ட நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை இன்னைக்கு ஒரு இந்தியர்கள் வந்து விலைக்கு வாங்கி அதனுடைய சிம்பல், அதாவது முத்திரை இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். 30 முறை ஆபரேஷன் சிந்தூர் போற நான் தான் நிப்பாட்டினேன், நான் தான் நிப்பாட்ட சொன்னேன்னு சொல்லி 30 தடவை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கு பிறகும் நம்முடைய மோடி அவர்கள் வாயே திறக்கலை. ஏன்னா ஒரு தடவை சொன்னோன்னே எல்லாருமே வந்து இவர் சொல்லி நான் நிப்பாட்டலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அதை மறுத்து பேசுவாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் வந்து எதுவுமே சொல்லலை. 30 தடவை சொன்னதுக்கு அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க, அதாவது எதிர்கட்சிகள் அனைவருமே சேர்ந்து ட்ரம்ப் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, மோடியை சொல்ல சொல்லுங்க, மோடியை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பார்லிமெண்ட்ல நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நல்ல அப்படியே ஓப்பனாவே சொல்லிட்டாரு, எந்த நாடும் போரை வந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லவே இல்லை, பாகிஸ்தான் தான் எங்கிட்ட வழிய வந்து எங்களால முடியல, நீங்க வந்து போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதன் பதிலாகத்தான் நாங்க வந்து போரை நிப்பாட்டினோம். அதுலயுமே வந்து அங்கிருந்த பொதுமக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படலை. 9 பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மட்டும்தான் நாங்க அழிச்சோம். அதே மாதிரி அவங்களுடைய ரன்வே, ஏர்போர்ட் இதுகளை வந்து நாங்க அழிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு. அது பார்த்தோம்னா நம்மளுடைய பார்லிமெண்ட்ல நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 140 கோடி மக்களினுடைய ஒரு பாராளுமன்றம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாட்ச் பண்றாங்க. ஆனா இங்க நம்ம பார்த்தோம்னா நம் நாட்டில் இருக்கும் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ரொம்பவும் மோசமாகவும் கீழ்த்தரமாகவும் தான் பேசுறாங்க, நடத்துறாங்க. அதாவது வந்து மற்ற நாடுகளுக்கு, அதாவது நம்ம பாகிஸ்தானுக்காகட்டும் சைனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு தான் நம்மளுடைய ராகுல் காந்தி ஆகட்டும் மற்ற எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து நடந்துக்கிறாங்க. இப்ப நம்முடைய பாரத பிரதமர் வந்து எந்த நாடும் வந்து ஆபரேஷன் சிந்தூரை நிப்பாட்டலன்னு சொல்லும் போது அதுல அமெரிக்காவும் அடங்கும். இப்ப பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து நமக்கு வந்து 20 to 25% வந்து வரி விதிப்பு கொடுத்துருக்காங்க. இதனால வந்து யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1% கூட நமக்கு இல்லை, அவங்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் தான் பாதிப்பு. எப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு 80 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா அதோடைய லாபம் வரி எல்லாம் சேர்த்து 20 ரூபாய் சேர்த்து 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்பாங்க. இப்ப நம்மளே போனோம்னா 100 ரூபான்னு சொன்னா ஒரு பொருளை வாங்கிடுவோமா? அதுல எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலுமே வந்து அது ஒரு 5 ரூபாயாவது குறைச்சு வாங்கினா தான் நமக்குமே ஒரு திருப்தி இருக்கும். ஆனா இப்ப இவர் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா 100 ரூபா பொருளை 25 ரூபா சேர்த்து அந்த நாட்டு மக்களுக்கு விற்கும் போது இன்னும் அதிகமாகத்தான் வரியோடு சேர்த்து வரும்போது இன்னும் அந்த நாட்டு மக்களுக்கு வந்து சுமையத்தான் கூட்டுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 40% வந்து மெடிசின்ஸ் இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போகுது. மெயினா பார்த்தோம்னா ஸ்கின் சம்பந்தப்பட்ட மெடிசின்ஸ் அண்ட் கேன்சர் சம்பந்தப்பட்ட மெடிசின்ஸ் வந்து இந்தியாவில இருந்து போகுது. அது மட்டும் இல்லாம ஜவுளி போகுது, ஸ்பேர் பார்ட்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், இது எல்லாமே வந்து பருத்தி சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து நிறைய வந்து அமெரிக்காவுக்கு வந்து நம்ம ஏற்றுமதி செய்யறோம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம அமெரிக்காவுக்கு 18% பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யறோம். உலகத்திலே வந்து மொத்தம் 197 நாடுகள்ல 18% இந்தியாட்ட வாங்குற ஒரு முதல் நாடு வந்து அமெரிக்கா தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இவர் வரி விதிக்கிறது நமக்கு ஒரு பாதிப்புமே இல்லை. இப்ப அமெரிக்கா இல்லாட்டி மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம பொருட்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு போயிடுவோம். இப்ப பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக UAE, Saudi, Netherland, China இந்த நாடுகள் வந்து டாப் 5ல நம்மகிட்ட இருக்கிறாங்க. அவங்க பார்த்தோம்னா இப்ப அரப் கண்ட்ரிஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து நிறைய பொருட்கள் வாங்குறாங்க. அந்த பொருட்களுடைய பாதியை வந்து பாகிஸ்தானுக்கு விற்கிறாங்க. அந்த பாகிஸ்தான் நாய்க வந்து நம்மகிட்ட வாங்குறதுக்கு வீம்பு பண்ணிக்கிட்டு நாங்க உங்ககிட்ட எல்லாம் வாங்க மாட்டோம்னு ஒரு கெத்தா இருந்தாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம சவுதி, துபாய், குவைத் இங்கிட்ட அனுப்புறோம் இல்லையா? நம்ம இந்திய பொருட்களை கூடுதல் பணம் கொடுத்து இந்திய பொருட்களை பாகிஸ்தான் வாங்கி அவங்க கடைகள்ல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்குமே பார்த்தோம்னா இந்தியாவினுடைய எல்லா பொருளும் எஃப்எம்ஜி செக்டார்னு சொல்லுவோம் இல்லையா, டெய்லி வந்து அதாவது உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், இது எப்படி சொல்றதுன்னா paste, brush, chocolate, biscuit, bread, இது எல்லாமே வந்து சேவிங் கிரீம், பிளேடு, இது எல்லாமே பார்த்தோம்னா நம்ம மற்ற நாடுகளுக்கு அனுப்புறோம். இதுல அதிகமான வாங்குறது வந்து நம் நாட்டு பொருட்களை விற்கிறது வந்து சவுதி, துபாய், குவைத் வந்து பாகிஸ்தானுக்கு விற்கிது. இன்னைக்குமே பாகிஸ்தான் கடைகள்ல அந்த பொருட்கள் இருக்கு. நம்ம போய் பார்த்தாலே தெரியும். அந்த மக்களே சொல்லுவாங்க, இந்த பொருட்கள்லாம் நாங்க இந்தியாட்ட நேரடியா வாங்கினோம், பாதி விலை குறையும், ஏன்னா இந்தியாவில இருந்து துபாய் போய் துபாயில இருந்து எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் பேசுவாங்க. இப்ப இவர் வாங்காட்டி இப்ப அடுத்த அரப் கண்ட்ரிஸை வந்து நம்மகிட்ட வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்து இந்த பொருட்களை வந்து நீங்க கொடுங்கன்னு சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு அதிகமாக கொடுக்க போறோம். மற்ற நாடுகளுமே நமக்கு அதிகமாகத்தான் வாங்க போறாங்க. இதனால நமக்கு எந்த பாதிப்புமே இல்லை, இது அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பு. அது மட்டும் இல்லாம இப்ப நம்மளை கடுப்பேத்தணுங்கிறதுக்காக போய் பாகிஸ்தான் கூட போய் ஒரு உறவு வச்சுக்கிட்டு இருக்காப்ல. நமக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்ப கால நட்பு இருக்கு. இந்த இரண்டு நாடுகளை வந்து பிரிக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யாவும் உக்ரைன் வந்து இந்த அளவுக்கு ஸ்டெடியா போர் போய்கிட்டு இருக்குன்னா உக்ரைனுக்கு வந்து நம்ம ராணுவ தளவாடங்களை வந்து நம்ம சப்ளை பண்றோம்.
அதே மாதிரி ரஷ்யாட்டிருந்து நம்ம கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்றோம். கச்சா எண்ணெய் பெர் லிட்டர் 40 ரூபாய்க்கு தான் நமக்கு வந்து ரஷ்யா கொடுக்குது. அதே அளவுக்கு தான் வந்து ஈரானும் இப்ப இறங்கி வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் பார்க்கும்போது இப்ப நமக்கும் ஈரானுக்கும் வந்து எந்த கிளாஷும் போகல. கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தாலுமே வந்து வியாபாரத்துல இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த பாதிப்புமே ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப ரஷ்யாட்ட இருந்து 40 ரூபாய்க்கு கச்சா எண்ணெய் வாங்கி நம்மளுடைய தேவை போக மிச்சத்தை எல்லாமே வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம். இதனால நம்மளுடைய எக்கானமி வந்து இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கே தவிர குறையல. ஏன்னா இப்ப நம் நாட்டுல உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து பெட்ரோல் இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டு யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய தலைமையிலான அரசு வந்து தனியா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதை வந்து அதுக்குண்டான, அதாவது அடுத்து வந்து இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல நம்ம வந்து பெட்ரோல் கச்சா எண்ணெய்கள் எடுத்து நம்முடைய தேவைக்கும் போக வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்புற மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாகிஸ்தான்ல வந்து பெட்ரோல் இருக்கு, நாங்க பாகிஸ்தானும் அமெரிக்காவும் சேர்ந்து நாங்க பெட்ரோல் எடுத்து நாங்க கச்சா எண்ணெய் எல்லாம் எடுத்து நாங்க மற்ற நாடுகளுக்கு விற்க போறோம், எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் நல் உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க. ஏற்கனவே வந்து பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாதி நாடாக மாத்துறதுல முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லி அங்க இருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சரே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. நாங்க வந்து அமெரிக்காவுக்காக நாங்க வந்து வேலை பார்க்க போய் பயங்கரவாதிகளை உருவாக்கி இன்னைக்கு எங்க நாடே வந்து ஒரு பயங்கரவாத நாடுங்கிற பேர் எடுத்ததுக்கு முதல் காரணம் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி குவாஜா ஆசிப் அவர்கள் வந்து ஓப்பனா வந்து போட்டு உடைச்சிட்டாரு. அந்த நாடு கூட போய் இவர் கூட்டு வைக்க போறாரு. அங்கிருந்து பெட்ரோல் எடுக்கலாம். பாகிஸ்தான ஒரு வேளை பாகிஸ்தான்கிட்ட கூட இந்தியா வந்து பெட்ரோல் வாங்கும் நிலைமை வரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கருத்து கண்டிப்பாக வராது. ஏன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல எடுத்துக்கிட்டு இருக்கோம், மற்ற அரப் கண்ட்ரிஸ்ல இருந்து நம்ம பெட்ரோல் கச்சா எண்ணெய்கள் வாங்குறோம். நம்முடைய தேவை போக மற்ற நாடுகளுக்கும் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காஷ்மீர்ல நிறைய இடங்கள்ல வந்து லித்தியம் கண்டுபிடிச்சிருக்கோம். லித்தியம் வந்து கிட்டத்தட்ட நம்ம பேட்டரி பைக் அண்ட் கார்கள்ல நம்ம வந்து யூஸ் பண்றோம். இப்ப நம்ம இந்தியால நிறைய இடத்துல வந்து எலக்ட்ரிக்கல் பைக் அண்ட் கார்ஸ் வாங்குற ஹேபிட் வந்து அதிகமாயிருச்சு. நிறைய பெட்ரோல் பம்ப்கள்ல வந்து சார்ஜ் பண்றதுக்கு உண்டான எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் கண்டிப்பா வந்து பிளக் பாயிண்ட் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அறிவுறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்குண்டான எல்லா பெட்ரோல் பங்க்லையுமே வந்து எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வந்து நமக்கு லித்தியம் கிடைக்கிறதுனால நமக்கு பெட்ரோல் தேவை எதிர்காலத்தை நமக்கு வராமலே தேவையே இல்லாம ஆகலாம். மினிமம் வச்சுக்கிட்டு மேக்சிமமான பெட்ரோல்களை வந்து பெட்ரோல் டீசலை நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு நம்ம தான் விற்க போறோமே தவிர பாகிஸ்தான்கிட்ட போய் வாங்கும் நிலைமை இந்தியாவுக்கு ஒருபோதும் வராது. அது மட்டும் இல்லாம இப்ப காஷ்மீர்ல வந்து லித்தியம் கண்டுபிடிக்கும் போது இது லித்தியம் தானா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய கருவி கூட பாகிஸ்தான்ல இல்லைன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மீடியாவையும் ஓப்பனா சொல்லுச்சு. இன்னைக்கு இவர் கச்சா எண்ணெயை நாங்க பாகிஸ்தான்ல எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பாகிஸ்தான்ல வந்து ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் இல்லை, அந்த எண்ணெய்களை பிரித்து எடுக்கக்கூடிய தொழில்நுட்பமும் இல்லை, தொழில்நுட்ப கருவிகளும் அந்த மக்கள்கிட்ட இல்லை, பாகிஸ்தான் கவர்மெண்ட்ட இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து அவ்வளவான படிப்பறிவு இல்லை. பெரும்பாலும் மதரசா கல்வியில அவங்க போனதுனால அவங்கள்ட்ட வந்து அந்த திறமையான ஆட்களை வந்து அவங்க உருவாக்கல, அதுதான். ஆனா இன்னைக்கு அமெரிக்கா உள்ள போனதுனால அங்க இருக்கும் அந்த மக்களை வந்து சுரண்டலாம். எப்படி வந்து ஸ்ரீலங்காவையும் வந்து ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களோ, சைனா ஒண்ணுமில்லாம ஆக்குச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு அமெரிக்கா வந்து உள்ள நுழைஞ்சு இன்னும் அந்த நாட்டை வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிடுச்சு. இப்ப அந்த மக்களுடைய சேனல் இப்ப ட்ரம்ப் சொன்னதுக்கு பிறகு அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் மீடியாவை நான் பார்க்கும்போது அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீ பெட்ரோல் எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல எங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கு வந்து மாவு கொடு, எங்களுக்கு மாவு தான் இன்னைக்கு தேவை. என்னைக்கோ இவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்தியாவை கடுப்பேத்தணுங்கிறதுக்காக இப்ப ட்ரம்ப் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு இன்னைக்கு தேவை வந்து ரோஜ்காரி, அதாவது வந்து எங்களுடைய இன்னைக்கு சாப்பிட்டு வாழக்கூடிய வாழ்வாதாரம் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த மக்கள் வந்து அந்த கவர்மெண்ட்டையும் ட்ரம்ப்பையும் வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி சைனா போய் பாகிஸ்தானை அந்த பர்பாதுன்னு சொன்னா நாசமாக்குச்சோ, இப்ப ட்ரம்ப் வந்து மொத்தத்தையும் வந்து எங்க நாட்டை நாசமாக்க போறாருன்னு சொல்லி அந்த மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நேற்று இருந்து இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து இந்திய பொருளாதாரம் வந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்திலேயே வந்து 4வது பொருளாதார இடத்துல இந்தியா முன்னேறி இருக்கு. ஃபர்ஸ்ட் அமெரிக்கா, செகண்ட் சைனா, மூன்றாவது ஜெர்மன், நம்ம வந்து 4th பிளேஸ்ல இருக்கோம். இப்ப இது வந்து ட்ரில்லியன் எக்கானமில போய்கிட்டு இருக்கு நம்ம இந்தியா. எப்படி பார்த்தோம்னா, இப்ப அமெரிக்கா வந்து 31 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும், சைனா வந்து 19.23 அமெரிக்கன் டாலர் ட்ரில்லியன் எக்கானமிலையும், தேர்டு வந்து ஜெர்மனி 4.74 ட்ரில்லியன் எக்கானமியும், இந்தியா வந்து ஃபிஃப்த்துக்கு பக்கத்துல நம்ம வரப்போறோம். இப்ப வந்து ஜெர்மனியை கீழே தள்ளிட்டு மூன்றாவது இடத்துக்கு நம்ம எப்ப வேண்டாலும் வந்துருவோம். ஆனா ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்திய பொருளாதாரம் செத்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு ராகுல் காந்தி, அதாவது இந்தியாவின் சாபக்கேடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த காங்கிரஸ் கட்சி தான். அவங்க தாத்தா பாட்டி இருக்கும்போது எப்படி நம்ம நாட்டை வந்து நாசப்படுத்தி வச்சிருந்தாங்களோ, பக்கத்து நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணி தீவிரவாதத்தை வளர்த்து விட்டது. அமெரிக்கா என்ன சொன்னாலும் போய் நம்ம நாட்டுல வந்து பயந்து போய் அமெரிக்கா சொல்றதவே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து எவன் சொல்றதே நம்ம மோடி அவர்கள் வந்து கேட்கறது இல்லை. இது ஏ நாடு ஏ வீட்டு பிரச்சனை, எனக்கு என்ன தேவையோ அதைத்தான் நான் வாங்குவேன், என் மக்களுக்கு வந்து எது கம்மியான ரேட்ல கிடைச்சு இன்னும் சலுகை விலையில வந்து நான் விற்பனை செய்யணும், என் மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம் பிரதமர் நினைக்கிறாரு. அதுதான் வந்து ஒரு நல்ல தலைவருக்கான அழகு. ஆனா அந்த காங்கிரஸ்காரங்க என்ன செய்வாங்கன்னா, சுய புத்தி இல்லாம அமெரிக்காட்ட போய் எப்ப பார்த்தாலும் போய் நிக்கிறது. இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப்பே அப்படி சொல்லிட்டாரு, அதாவது வந்து 25% வரியை விதிச்சுட்டாரு, அவர் சொல்றதை செஞ்சிருவாரு, அவர் சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருக்கு அப்படிங்கிறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் நம் நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு அதாவது வரியை கூட்டுனா இங்க வந்து ஒரு வியாபாரம் பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன அறிவு கூட இல்லாம ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. இதை பார்த்தோம்னா மற்ற வடநாட்டு ஊடகங்கள் எல்லாமே வந்து ராகுல் காந்தியை வந்து சும்மாவே கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இப்ப ரொம்ப கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கும் யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து இவரை வந்து ரொம்ப வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. இப்ப நேத்து பார்த்தோம்னா நேத்து வந்து ரொம்ப அதிகமாக வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப ராகுல் காந்தி சொன்னது வந்து நமக்கு கேட்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இதுக்கு காரணம் வந்து இப்ப பாராளுமன்றத்துல வந்து மோடி அவர்கள் பயங்கரமா பேசி விட்டாரு. அதாவது வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போது மற்ற நாடுகள் எல்லாமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இங்கிருந்து எதிர்கட்சிகள் வந்து அப்படியே சந்தோஷப்பட்டாங்க, இப்படி பெகல்காம்ல இப்படி நடந்துருச்சு, ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து நம்ம வந்து ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்க அடிச்சா இவங்க கதறினாங்க. இப்ப நீங்க வந்து பாகிஸ்தானுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, இல்லாட்டி இங்க இருந்துகிட்டேவும் அவங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்க வேலை பாக்குறீங்க, உங்களுக்கு ஏன் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவங்களுடைய முகமெல்லாம் ஒரு மாதிரி மாறி எதிர்த்து வெளிநடப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் டப்பு டப்புன்னு போட்டு உடைச்சது, ட்ரம்ப் அவர்கள் சொல்லித்தான் வந்து நாங்க ஆபரேஷன் சிந்தூர் வந்து நாங்க நிப்பாட்டணும்னு சொன்னது எல்லாமே பொய்ன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு இல்லையா? அதனுடைய கோபம், வெளிப்பாடு, இயலாமை எல்லாமே சேர்த்துட்டு தான் நேற்று வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கிற இந்திய பொருளாதாரம் செத்து போச்சு அப்படின்னு. அவருக்கு அறிவு இல்லையா? நம்முடைய இந்திய பொருளாதாரம் 4வது இடத்துல இருந்துச்சு. இந்த காங்கிரஸ்காரங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்க பாகிஸ்தான்காரங்க கூட நம்ம நாடு பிச்சைக்கார நாடு, பாம்பாட்டி நாடு, டாய்லெட் இல்லாத நாடு அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா இழிவா பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு ஆள் நம் நாட்டை பார்த்து கை நீட்டி இப்படி பேசிட முடியுமா? எந்த அளவுக்கு வந்து சுயமரியாதையோடு நம்முடைய பாரத பிரதமர் அவரும் இருக்கிறார், நம் நாட்டையும் தலை நிமிர்த்தி கொண்டு வர்றாருங்கிற அந்த சுய அறிவு, ஒரு சின்ன அறிவு கூட இல்லாம ராகுல் காந்தி அவர் பேசுறாரு. அப்படிதான் வந்து எல்லாருமே சொல்றாங்க. எனக்கும் அதுதான் சரின்னு படுது. இவங்கிட்டெல்லாம் போய் இந்த நம்ம நாடு சிக்கி இருந்துச்சுன்னா இந்நேரம் வந்து நம்மளே வந்து பிச்சை எடுக்கதான் விட்டுருப்பானுங்க. ஏதோ நமக்கு நம்ம எல்லாம் செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தலைவரின் கையில வந்து நம்மளுடைய ஆட்சி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த FMG செக்டார்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்களை வந்து நம்ம அதிகமாக ஏற்றுமதி செய்யறதுனால உள்நாட்டு உற்பத்திகள் அதிகமாக இருக்கு. ஆத்ம நிர்பர் ஆகட்டும், மேக் இன் இந்தியா திட்டமாகட்டும், இதன் மூலமாக நம் சாதாரண பெண்கள் கூட, ஒரு ஊறுகாய் வடகம் தயாரிக்கும் பெண்கள் கூட அளவுக்கு அதிகமாக தயாரிக்கும் போது அதை வந்து மீடியேட்டர் இல்லாமையே வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து நமக்கு இருக்கிற கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்றது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இருக்க இந்த பணம் சுருட்டுற வேலையிலேயே அவங்களுக்கு டைம் சரியா போகுது. ஆனா இதே பார்த்தோம்னா மற்ற மாநிலங்கள்ல பார்த்தோம்னா அந்த கவர்மெண்டே வந்து இதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. மீடியேட்டர் வேணாம், உங்களால முடிஞ்சா மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புங்க, அதிகமாயிடுச்சா வெளிநாடுகளுக்கும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஒரு நல்ல தலைமை, நல்ல தலைவர். நம்மளுடைய பொருட்களை வந்து அதிகமான நாட்களுக்கு நம்ம நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி செய்யறோம். அதுல டாப்ல இருக்கிறது வந்து அமெரிக்கா. 18% பொருட்களை வந்து நம்ம அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்யறோம். செகண்ட் வந்து ஹாலந்து, அந்த நாட்டுக்கு வந்து 6% பொருட்களும், அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கிலாந்துக்கு வந்து 5% பொருட்களும், சைனாவுக்கு 4% பொருட்களை வந்து நம்ம ஏற்றுமதி செய்யறோம். அதே இது பார்த்தோம், இது ஃபுல்லாவே வந்து நல்ல எக்கானமி கொண்ட நாடுகள், நமக்கு அதிகமாக வருமானம் வரும். இதே மாதிரி நம்ம இறக்குமதி செய்யும் நாடுகளை பார்த்தோம்னா China, Russia, UAE, America and Saudi. இந்த நாடுகள்ல வந்து சைனாவில வந்து அதிகமாக வந்து நம்ம உதிரி பாகங்கள் வாங்குறோம். அதாவது வந்து இப்ப கம்ப்யூட்டர் மேக் பண்றதாகட்டும், மற்ற அதாவது எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு உண்டான உதிரி பாகங்களை நம்ம அதிகமாக வந்து இறக்குமதி செய்யறோம். மொத்தம் 15%. ரஷ்யாட்ட இருந்து கோதுமை, சீனி வாங்குறோம். அதே மாதிரி பிரேசில்கிட்ட நம்ம சீனி வந்து இறக்குமதி செய்யறோம். UAE அங்க வந்து நம்ம பெட்ரோல் வந்து நம்ம அதிகமாக இறக்குமதி செய்யறோம். சவுதிட்டையுமே வந்து நம்ம பெட்ரோல் இறக்குமதி செய்யறோம். அவங்கள்ட்ட வந்து 4% பொருட்கள் வந்து சவுதிட்ட நம்ம இறக்குமதி செய்யறோம். இப்ப அமெரிக்கா நமக்கு வந்து தடை விதிச்சிருக்கு இல்லையா, இந்த சமயத்துல இந்த நாடுகளுக்குமே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் காசை கம்மி பண்ணிட்டு கூட நம்ம வந்து ஏற்றுமதி செய்யும் போது நமக்கு இன்னும் வருவாய் அதிகமாகும், இன்னும் வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து மேம்படும். அதாவது மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து வெறும் 11 வருஷம் தான் ஆகுது. இந்த 11 வருஷத்துலதான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை 4வது இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் 5 வருஷம் வந்து இந்த காங்கிரஸ்கான களவாணி பயலுக என்னென்ன தவறு செஞ்சாங்களோ அதை வந்து சரிப்படுத்துறதுக்கே அவங்களுக்கு 5 வருஷம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வரும்போது இனிமேல் நம்ம இந்த தவறுகளை எப்படி செய்யாம வேற மாதிரி எப்படி கொண்டு போகணும்னு யோசிச்சுதான் இந்த அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கு. வெறும் 11 வருஷத்துல இந்தியாவினுடைய ஒரு தலையெழுத்தவே மாத்திருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்தோம்னா கோவிட் டைமும் வந்துருச்சு. இந்த கோவிட் டைம்ல வந்து மற்ற நாடுகள் எல்லாம் எவ்வளவோ இழப்பை சந்திச்சு இன்னைக்கு வந்து மீடு ஏறவே முடியல. கண்டிப்பாக நிறைய பேருக்கு தொழில் செஞ்சவங்களுக்கு எல்லாமே பாதிப்பு தான். ஆனா அதுல இருந்து வந்து நம்ம மீண்டு வந்துட்டோம். ஆனா இன்னும் அதிகமான நாடுகள் மீண்டே வரல. ஆனா இந்த அளவுக்கு நம்ம நாடை வந்து தூக்கி நிப்பாட்டியிருக்காருன்னா கண்டிப்பாக இது வந்து நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அண்ட் நம்முடைய மோடி ஐயா ஆகட்டும், இவங்களுடைய ஒரு அறிவுத்திறன், அவங்க கூட இருக்கிற ஒரு நல்ல டீம் வந்து அவங்களுக்கு செம்ம டீம் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து உயர்ந்து இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சை வந்து நம்ம ரொம்ப வந்து கருத்துல எடுத்துக்கிறாம நம்ம மேல மேல போகட்டும். இப்ப வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து 25% நாங்க வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே சமயத்துல சொல்லாம கொள்ளாம நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா F-35 ரக விமானங்களை வந்து வாங்குறதுக்காக ஆர்டர் கொடுத்ததை டைரக்டாவே ஓட்ட வந்து நாங்க F-35 ரக விமானங்கள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கேன்சல் பண்ணிருக்காங்களாம். இந்த டியூஸ்டை வந்து ட்ரம்ப் கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அது மட்டும் இல்லாம 100 போயிங் ரக விமானங்களை வந்து டாடா நிறுவனம் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க, ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு சில விமானங்கள் வந்துருச்சு. இப்ப நினைச்சா டாடா நிறுவனம் வந்து ஒரு நாட்டுப்பற்றுள்ள கம்பெனி, அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆனா இப்ப வந்து ஒரு ஆர்டரை வந்து டைரக்டாவே எங்களுக்கு நாங்க விமானங்கள் அதாவது வாங்க முடியாது, வேண்டாம்னு சொல்லல, வாங்க முடியாதுன்னு அடிச்சு சொல்லியிருக்காங்களாம். இதை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இப்ப மற்ற நாடுகள் முன்னேறும் போது அங்க வந்து பார்ட்டிங்கிற கான்செப்ட் மட்டும்தான், நாடுங்கிற கான்செப்ட் வராது. இப்ப சைனாவில பார்த்தோம்னா அங்க வந்து எதிர்கட்சின்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. அவ யாரு இன்னைக்கு வந்து அங்க இருக்கும் அதிபர் சொல்றது மட்டும்தான் அந்த நாடே கேட்கணும். பட் நம்ம நாடு வந்து ஜனநாயக நாடு. எதிர்கட்சிக்காரர்கள் என்ன பண்ணுனாலும் அதுக்கு வந்து தூக்கிட்டு வந்து நின்றுட்டு பிரச்சனை பண்ணி கேவலப்படுத்தி அதை ஒண்ணும் இல்லாம செஞ்சிருவாங்க. அதையும் மீறி நம் நாடு வந்து இவ்வளவு பொருளாதாரத்துல வளர்ந்துருக்கு. இப்ப மோடி அவர்கள் சொல்லாம கொள்ளாம அமெரிக்காவுக்கு நல்ல குட்டு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இது வந்து அந்த நாட்டுக்கு தான் வந்து பாதிப்பு, நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இப்ப ரஷ்யா வந்து எந்த சூழ்நிலையும் வந்து இந்தியா கைவிடாம இன்னைக்கு நம்ம அவங்கள்ட்ட இருந்து பொருட்களை வந்து இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்ப அமெரிக்க அதிபர் வந்து அப்படின்னு சொல்றாரு, இந்தியாவும் எனக்கு நண்பன் தான், எல்லா பொருட்களையும் வந்து இந்தியா வந்து அதிகமாக வரி விதிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. தேவைன்னா வாங்கு, இல்லாட்டி நாங்க மற்ற நாடுகளுக்கு நாங்க வித்துக்கிட்டு போறோம். ஏன்னா இந்தியாவை வந்து எந்த நாடும் பகச்சுக்கிறார். அதுக்கு காரணம் வந்து நம் நாட்டில் இருக்கும் சந்தை 140 கோடி மக்களுக்கு வந்து இங்க கொண்டு வந்தா ஈஸியா வித்துடலாம்ங்கிற ஒரு மைண்ட் செட் மற்ற நாடுகளுக்கு இருக்கு. அதனால அவங்களுக்கு தான் பாதிப்பு, நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நண்பனாக இருந்தால் நாங்க உசுர கூட கொடுப்போம், தெருவுக்கு கூட ட்ரம்ப்ல பேர் வைப்போம். திமிர்த்தனம் பண்ணுனா நாங்க ட்ரம்ப்னு கூப்பிட மாட்டோம், பெட்ரோல் பம்புன்னு தான் கூப்பிடுவோம். இது வந்து இந்த நாட்டு மக்களுடைய மனநிலை.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நமக்கு தெரியும், நம் நாட்டை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. பிரிட்டிஷாரினுடைய கம்பெனி இது. 1600ல இந்த கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க. டீ, காஃபி, சாக்லேட், ஸ்பைசஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து விற்பனை செய்யும் ஒரு கம்பெனி. 1607ல இந்தியாவுக்கு வந்து வியாபாரம் நிமித்தமாக வர்றாங்க, டீ காஃபி விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்தவங்க தான் இங்கே வந்து இங்கே இருக்கும் வளங்களை எல்லாம் பார்த்துட்டு சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. 1857 வரைக்கும் இவங்களுடைய ஆதிக்கம் இந்தியாவில் அதிகமாக இருந்தது. இதற்கு பிறகுதான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே வந்து நம் நாட்டை வந்து அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 1858லேருந்து 1947 வரைக்கும் சுதந்திர போராட்டம் நடந்து பல பேர் உயிரை விட்டு இந்த நாட்டுக்கு வந்து நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கோம். ஆனால் இது இப்போ என்ன இந்த ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா, அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து ஒரு இந்தியர் இன்னைக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. 2005 மும்பையை சேர்ந்த சஞ்சய் வர்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இங்கேருந்து லண்டனுக்கு வியாபாரம் நிமித்தமாக போகிறாரு. அங்கே போய் இருந்துக்கிட்டேவும் அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய ஷேர்ஸினுடைய 40% சிங்கிள் நபர் வந்து விலைக்கு வாங்குறாரு. அப்போ மிச்சம் 60% இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு இன்னைக்கு பார்த்தோம்னா ஆனந்த் மகேந்திராவும் கேரளாவை சேர்ந்த லூலு மால் அவங்களும் சேர்ந்து அதிகமான இவங்களும் வந்து பார்ட்னர் மாதிரி ஷேர்ஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை இன்னைக்கு ஒரு இந்தியர்கள் வந்து விலைக்கு வாங்கி அவங்களுடைய கண்ட்ரோலை வச்சுருக்காங்க. இப்போ அவங்க வந்து 100க்கும் மேற்பட்ட டீ அதனுடைய விற்பனையும் காஃபி விற்பனையும் கிட்டத்தட்ட 325 ஸ்பைசஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் மசாலா பொருட்கள், அதுபோக அதிகமான ஆடம்பரம், அதாவது cosmetics, makeup sets, bag, dresses, இது மாதிரி 325 பொருட்களை வந்து வியாபாரம் செய்கிறதுக்காக உரிமை வாங்கியிருக்காங்க. அதனுடைய சிம்பிள், அதாவது முத்திரை இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரலாற்று சிறப்புமிக்க நாணயங்களை வந்து மற்ற நாடுகளுக்கு அச்சடிக்கக்கூடிய உரிமையையும் இந்த இந்தியர் வாங்கியிருக்கார். அவருடைய பேர் வந்து சஞ்சய் வர்மா. நமக்கு வந்து மிகவும் பெருமையாக இருக்குது. அதாவது வந்து நம்மளை ஆண்ட ஒருத்தனுடைய ஒரு கம்பெனி, அது எந்த நாடு, அதாவது ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து நம்மளை அடிமைப்படுத்திருந்துச்சு. அந்த கம்பெனியை வந்து இன்றைக்கி ஒரு இந்தியர் விலைக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு மிகவும் பெருமையாக இருக்குது. இப்போ இந்தியர்கள் பார்த்தோன்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கிறாங்க. அதனுடைய லிங்க்டாக தான் இதையும் நான் பார்க்குறேன். இது வந்து மிகவும் நல்ல விஷயம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.